இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் இயேசு என்று அவரை அறியாமல் அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை ஒன்று மட்டும் செய்தார்கள். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரத்துல அவர்கள் அவரை நோக்கி, நீர் எங்களோடு தங்கியிரும், சாயங்காலம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று அவரை வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். சோர்ந்து போகாமல் நம்ம ஜெபிக்க வேண்டும் என்கிறதான காரியத்தை நாம் இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். ஒருவேளை இன்னும் இயேசு எனக்கு இதை செய்யவில்லையே, இன்னும் என்னுடைய காரியங்கள் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். கவலையப்படாதீர்கள். உயிர்த்தெழுந்த இயேசு உங்களோடு வந்து உங்களோடு தங்கியிருந்து உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுடைய தேவைகளை சந்திக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். வாசற்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். சத்தத்தை கேட்க வேண்டும், அவரை வருந்தி அழைக்க வேண்டும். அந்த சீஷர்கள் வருந்தி அழைத்தார்கள். அவரும் உள்ளே வந்து அவர்களோடு போஜனம் இருந்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அவரை நோக்கி கூப்பிடுங்கள், வருவார், ஆசீர்வதிப்பார். God bless you.